ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னுடைய கிராமத்தில் இருக்கிற கடற்கரைக்கு வந்திருக்கிறேன், வலை வீச வந்திருக்கிறேன். இன்னைக்கு செம்மையாக மீன் பிடிக்க போகிறோம். மூஞ்செல்லாம் என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு பார்க்காதீங்க, நான் ஃபுல்லாக சந்தனம் பூசி இருக்கிறேன் நிறையா. ஸோ பர்மாவில் எங்கள் கிராமத்தில் சூப்பரான கடல், சூப்பரான பீச்சு நான் இப்போ உங்ககிட்ட காட்டுறேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். தலை அங்கே ரெண்டு பேரும் வலை வீசுறானுங்க. ஓகே மக்களே, இதான் எங்களுடைய கடற்கரை, பார்த்துக்கிறங்க. சூப்பராக இருக்கா? ஸோ இப்போ வந்து பெருக்கு வந்துட்டு வடிஞ்சிருச்சு. ஓகே காய்ஸ், ஃபுல்லாக பார்த்துக்கிறங்க, இது ஃபுல்லாக கடல் தான். சூப்பராக இருக்குல்ல? இதான் வர்ற பாதை. ஒரே நேராக நம்ம அப்படியே போனோம்னா, நேராக போனால் அதுவும் தெரிஞ்சு பாருங்க பின்னால், அதுதான் எங்களுடைய கிராமம். ஸோ அப்படியே சுற்றி அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேரும் வலை வீசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாம் கடல் தான். ஸோ இந்த கடல் வழியாக வந்து Malaysia, Singapore, Tamil Nadu, Japan, Dubai, Bangalore, Switzerland, இந்த மாதிரிக்கே நம்ம எந்த நாட்டுக்கு போக ஆசையாக இருக்கோ இந்த கடலை நம்ம சுலபமாக போயிடலாம். என்னடா ஒரு மீன் கூட வரல. ஓகே காய்ஸ், இதான் எங்கள் ஊர் மீன் பார்த்துருங்க. இதில் வந்து மடவா மீன் இருக்குது, காளா மீன் இருக்குது, அப்புறம் வஞ்சர மீன் இருக்குது, அப்புறம் நண்டு பொடி இருக்குது, அப்புறம் பட்டை பொடி இருக்குது. ஓகே பார்த்துக்கிறங்க. இதான் எங்கள் பரமா நாட்டில் ஒரு கிராமத்தில் உள்ள மீன் இதான் பார்த்துருங்க. அதான் கடல் கரையில் வந்து வலை வீசி வந்திருக்கிறோம். இது இந்த மீன் தான் கிடச்சிருக்குது. இந்த மீனை வச்சு சிம்பிளாக ஒரு கறியை வச்சு சாப்பிட வேண்டியதான்.
இதுதான் ரெங்கங்கிளை கிராமத்தில் இருக்கிற கடல் பகுதி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து கண்ணுக்கு எட்டாத தொலை வரைக்கும் ஃபுல்லாக கடல் தான். சூப்பராக இருக்குல்ல? இந்தால ஒருத்தன் காலை பொழந்துக்கிட்டு நிற்கிறானே, அவன் பேர் வந்து கண்ணையா. அவனுக்கு தான் மீன் ரொம்ப கிடச்சிருக்குது. வலையை வீசி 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 கையே கடுத்து போச்சு. ஒரு கறிக்கு கூட மீன் கிடைக்கல. கடல்லே மீன் சரியாக போச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.